கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாள்ல இருக்கிறோம். இன்னைக்கு இரண்டு சிறப்புக்குரிய நாளாக இருக்குது. ரெண்டு விஷயங்கள் முக்கியமாக நடந்திருக்கு. நம்ம அதை ரெண்டையுமே பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம புதன்கிழமைன்னு சொல்றோமே, அதுவும் ஒடுக்கத்த புதனாக இருக்குது. சஃபர் மாதத்துடைய கடைசி புதனை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஒடுக்கத்த புதன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சஃபர் மாதத்துடைய கடைசி புதனாக இருக்கு. இதுக்கப்புறம் சஃபர் மாதம் இல்ல. அப்ப வந்து இது கடைசி புதனாக இருக்கிறனால ஒடுக்கத்த புதன்னு சொல்றாங்க. இதுல வந்து சில அமல்களை எல்லாம் செய்வாங்க, சில விஷயங்களை எல்லாம் செய்வாங்க. இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை பார்த்து அவர்களுடைய வழிமுறைகளை நம்ம இன்னைக்கு பின்பற்றலாம். அதோடு சேர்ந்து இன்னொரு சிறப்பும் இதே நாள்ல இருக்குன்னு சொன்னோமா, அது என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரபியுல் அவ்வல் பிறை ஒன்றாக இருக்கு. அப்ப இன்னைக்கு சஃபர் மாதத்துடைய கடைசி புதனாகவும் இருக்கு, கடைசி பிறையாகவும் இருக்கு. அதோட சேர்ந்து ரபியுல் அவ்வல் மாதத்துடைய முதல் பிறையாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு மஹ்ரீபுக்கு பிறை தெரியும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தொடங்கி இனி ஒரு மாதத்துக்கு வரக்கூடிய அந்த ரபியுல் அவ்வல் மாதம் எப்படிப்பட்ட மாதம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாக இருக்கு. அதுலயும் நம்ம என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். அது இல்லாம பிறை ஒன்று அன்னைக்கு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒரு இபாதத் செய்ய சொல்லியிருக்காங்க. அந்த இபாதத்தையும் பார்க்கலாம். அப்ப பார்க்கும்போது இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு, தவிர்க்க வேண்டியது இருக்கு. நம்ம எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் மத்தவங்களுக்கும் காமிச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களும் படித்து படிப்பினை பெற்றுக்கொள்வாங்க. நம்ம எல்லாமே சஹீஹான அறிவிப்பின்படி தான் போடுறோம். இதை நீங்க பகிரும்போது உங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. நேற்று கூட நான் கமெண்ட்ல படிச்சுட்டு தான் இருந்தேன். அல்லாஹ் உங்க அனைவருக்குமே சிறந்ததை கொடுப்பான். நான் ஒவ்வொரு கமெண்ட் படிக்கும் போதும் நான் துவா செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அல்லாஹ் அவர்களுடைய கஷ்டத்தை போக்குன்னு சொல்லிட்டு. அதே இல்லாம எனக்கு துவா செய்யும் போதும் உங்களுக்காக நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பான். உங்களுடைய துவால நீங்க என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த விஷயத்தை பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன பார்க்கலாம்னா, நம்ம வந்து ஒடுக்கத்த புதனை பத்தி பார்த்தலாம். இன்னைக்கு புதன்கிழமையா இருக்கா, அதுவும் சஃபருடைய கடைசி புதனா இருக்கிறத ஒடுக்கத்து புதன்னு சொல்லி இங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு விசேஷமான அமல்களை செய்யறாங்க. என்ன பண்றாங்கன்னா சிறப்பான தொழுகை தொழுகிறாங்க. ஒரு ரெண்டரை காயத்தோ இல்ல நாலரை காயத்தோ இந்தந்த முறைகள்ல தொழுகணும்னு சொல்லி தொழுகிறாங்க. சிலர் நோன்பு வைக்கிறாங்க. சிலர் என்ன பண்றாங்க, ரொட்டி சுட்டு கொடுக்குறாங்க. சிலர் வந்து சாப்பாடாக்கி கொடுக்குறாங்க. சிலர் வந்து பாத்தீங்கன்னா காசை வந்து தான தர்மம் பண்றாங்க. இன்னும் சிறப்பான அமல்களை செய்யறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்ததான்னு கேட்டா, நபி அவர்கள் தெளிவாக சொல்றாங்க, நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சகுனங்களை பார்க்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த odutkatha pudhan அப்படிங்கிறத எதுக்காக இவங்க வந்து செலிப்ரேட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னாவே, இந்த மாசம் இருக்கு பாருங்க, சஃபர் மாசம். இப்ப நமக்கு முடிய போதே சஃபர் மாசம். அந்த மாசத்தை வந்து பீடை பிடிச்ச மாசம், தரித்திரம் பிடிச்ச மாசம், உங்களுக்கு வந்து நோவு வந்துகிட்டே இருக்கும், காசே கையில தங்காது, ஏழ்மை வரும், வறுமை வரும், பஞ்சம் வரும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த காலத்துல மக்கத்து காஃபிர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த சஃபருடைய பிறை ஒன்று தொடங்கி பிறை கடைசி வரையும், அதாவது இந்த odutkatha pudhan வரையுமே அவர்கள் வந்து இந்த மாதத்தையே துரதிருஷ்டவசமான மாதமாகவே கணக்கிட்டாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, மாதங்களிலும் சரி நாட்களிலும் சரி நீங்க வந்து சகனங்களை பார்க்காதீங்க, இது வந்து இது வந்து துரதிருஷ்டவசமான நாள், இது வந்து அதிர்ஷ்டவசமான நாளுன்னா கிடையவே கிடையாது, அதனால அந்த பழக்கத்தை நீங்க பார்க்காதீங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை கொடுத்திருக்காங்க. அதுலயும் நமக்கு குர்ஆன் என்ன சொல்லுகிறது தெரியுங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாதங்களை பன்னெண்டாக ஆக்கி வைத்தான், அதில் நான்கை புனிதமாக ஆக்கி வைத்தான்னு சொல்லி நான்கு புனிதமாக்கப்பட்ட மாதங்களை பத்தி சொல்லப்படுது. அந்த நான்கு புனிதமாக்கப்பட்ட மாதமும் நம்மை விட்டு கடந்து போயிருச்சு, ஏற்கனவே இப்பதான் நமக்கு போயிருக்கு. ஆனா இந்த சஃபர் மாசமோ இப்ப வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாசமோ புனிதமாக்கப்பட்ட மாதத்துல ஒன்று கிடையாது. அப்ப புனிதமாக்கப்பட்ட மாதமான அந்த நான்கு மாதத்தை பத்தி மட்டும்தான் தனியாக வந்து குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, அந்த நாட்கள்ல உங்களுக்கு நீங்களே அநியாயம் இழைத்துக் கொள்ளாதீங்க, நீங்க அந்த நாட்கள்ல போரை தவிர்த்து கொள்வது, அதே மாதிரி பாவக்காரியங்களை தவிர்த்து கொள்வதை பத்தி சொல்லப்பட்டிருக்கோ தவிர மத்த எந்த நாட்களை பத்தியும் வந்து இது புனிதமாக்கப்பட்டது, இது புனிதம் இல்லாம இருக்கக்கூடிய நாட்கள்னு சொல்லப்படல. ஆனா சஃபர் மாசத்தை என்ன நினைக்கிறாங்க, முழுக்க முழுக்க புனிதமே இல்லாத நாளாக அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அதற்கான எந்த ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா நமக்கு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லவே இல்லை. ஆனா இது தெரியாத மக்கள் இன்னைக்குமே ஒடுக்கத்த புதன்னு சொல்லி நிறைய அமல்களை செய்துட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி நிறைய சாப்பாடெல்லாம் ஆக்கி வெளியே கொடுக்குறாங்க. நீங்க ஒரு நல்ல அமலை செய்யணுமா, தொழுகணுமா, விரும்பி நீங்க எப்ப வேணா நஃபில் தொழுகலாம், எவ்வளவு வேணா நீங்க என்ன பண்ணலாம், சாப்பாடாக்கி மத்தவங்களுக்கு கொடுக்கலாம், வீட்டை எப்ப வேணா சுத்தம் பண்ணலாம். ஆனா அது வந்து புதன்கிழமை ஒடுக்கத்து புதன்ல தான் நம்ம செய்யணும். அப்படி நம்ம செஞ்சா நம்ம வந்து பார்த்தா நல்ல செல்வ செழிப்போடு வாழ்வோம், நமக்கு கஷ்டமே வராது, நோவெல்லாம் போயிரும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. அந்த எண்ணத்தோட செய்யறத நபி அவர்கள் நமக்கு தடுத்திருக்கனால அப்படி நீங்க செய்யறதே உங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை நல்லதாக ஆக்கி வச்சு அந்த நல்லதை நம்ம கெட்டதுன்னு புறக்கணித்தோம்னா அதுக்கப்புறம் அந்த நாள்ல நமக்கு வரக்கூடிய ரஹமத்து பரக்கத்துன்னு சொல்லிட்டு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல இருந்து எதுவுமே வராது. பத்தாவதுக்கு அல்லாஹ் நல்லதாக்கி வைத்த ஒரு நாளை நம்ம பழித்த பாவம் தான் வரும். இந்த ஒரு மாசம் பூரா இந்த சஃபர் மாசத்தை வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா பழிச்சிருப்பாங்க. எது நடந்தாலும் இந்த சஃபர்னாலதான் எனக்கு இப்படி வந்துருச்சு, இந்த சஃபர் மட்டும் முடியட்டும், எனக்கு பாரு நல்ல காலம் தான் இனி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஆரம்பமா தான் இந்த ஒடுக்கத்து புதனை எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு நீங்க செய்யாதீங்க. இந்த odutkatha pudhan அப்படிங்கிறது நமக்கு எல்லா நாளை போன்ற ஒரு நாள் தான். எல்லா புதன்கிழமை நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒண்ணுமே நம்ம பண்ண மாட்டோம், சும்மா தான் இருப்போம். எப்பவும் போலதான் நம்ம வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு போட்டு அமல் செய்வோம். அதே மாதிரி இன்னைக்கு எந்த ஒரு சிறப்பான அமலையும் நீங்க செய்து கொள்ளக்கூடாது odutkatha pudhan அப்படிங்கக்கூடிய நோக்கத்தோடு. இது பாத்தீங்கன்னா மார்க்கத்துல அனுமதி இல்லாத ஒரு விஷயமாக இருக்குது. அதனால இன்னைக்கு நீங்க வந்து நார்மலா எப்பவும் போல செய்ய வேண்டிய வேலையை மட்டும் செய்யுங்க.
இன்னைக்கு வந்து நார்மலா வீட்டுல செய்யக்கூடிய வேலையும் சரி, இபாதத் செய்யக்கூடிய இதுலும் சரி, புதுசா எதையும் வந்து நீங்க செய்யாதீங்க, முழுசாவே தவிர்த்து விடுங்க. அப்ப பார்த்தா ஒடுக்கத்து புதனுக்கு நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. முக்கியமா இந்த ஒடுக்கத்து புதனுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சஃபர் மாதம் வந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடம்பு சரியாம போச்சாமா. ஆனது வந்து பார்த்தா இருந்துகிட்டே இருந்துச்சாமா அந்த மாசம் பூரா. கடைசியா odutkatha pudhan அன்னைக்குதான் அவங்களுக்கு சரியா போச்சு. அதனால இந்த மாசத்திலேயே வச்சு இந்த ஒரு நாள் தான் உருப்படியான நாள் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து காரணங்களை சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு மாசத்தவே புறக்கணித்து ஒரு நாளை வந்து கொண்டாடும் போது கோபத்துக்கு நம்ம ஆளாக அல்லாஹ் காப்பாற்றணும். அப்ப முதல்ல ஒடுக்கத்து புதனுக்காக நீங்க எதையும் செய்யாதீங்க. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப என்ன சொன்னோம், ரபியுல் அவ்வல் பிறை ஒன்றுன்னு சொன்னோம். முதல்ல பிறை ஒன்று, பிறை ஒன்றுனா எல்லா மாசத்துடைய பிறை ஒன்று இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மாசமும் பிறை ஒன்று அன்னைக்கு நீங்க வந்து அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை கேளுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அது என்ன துவான்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் வத்தௌஃபீகி லிமா துஹிப்பு வதர்லா ரப்பி வ ரப்புக்கல்லாஹு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், இந்த பிறையை எனக்கு ஈமான் நிறைந்ததாகவும் நம்பிக்கை மிக்கதாகவும் ஆக்குவாயாக, இன்னும் வந்து மார்க்கத்துல நான் உறுதியாக இருக்கிறதுக்கு பயனுள்ள பிறையாக இதை ஆக்குவாயாக, இன்னும் அந்த பிறையே உன்னுடைய ரப்பும் என்னுடைய ரப்பும் அல்லாஹுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம். அப்ப அல்லாஹ்விடத்துல ஒரு மாசம் ஆரம்பிக்கும் போது இந்த மாசம் முழுவதும் எனக்கு நல்லதை கொடு, ரஹமத்தை கொடு, பரக்கத்தை கொடு, ஈமான கொடு, நேர்வழியை கொடுன்னு கேட்கக்கூடிய துவாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்புல எல்லா பிறை ஒண்ணுலயும் வந்து ஓத சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் இருக்கா, அப்ப பன்னெண்டு மாசத்துடைய பிறை ஒன்று அன்னைக்கு இந்த துவா தான் ஓதணும். அப்ப இன்னைக்கு பிறை ஒன்று அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த துவாவை ஓதிக்கோங்க, ஒரு தடவை ஓதிக்கோங்க. இப்ப நீங்க கேட்கும் போதே ஓதிட்டீங்கன்னாவே அந்த சிறப்பு நமக்கு கிடைச்சிடும். ஏன்னா நம்ம நினைப்போம், அந்த நேரத்துல நம்ம செய்யவே மாட்டோம். என்னைக்குமே அமல காதுல கேட்டா அப்பவே செஞ்சிருங்க. நான் இன்னொரு தடவை படிச்சு காட்டுறேன், ஓதாதவங்க கூடவே ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் வத்தௌஃபீகி லிமா துஹிப்பு வதர்லா ரப்பி வ ரப்புக்கல்லாஹு. அப்ப இந்த துவா ஓதிக்கோங்க ஒரு தடவை கையோட. இப்ப அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ரபியுல் அவ்வல் மாதமாக இருக்கு. பிறை ஒன்றுக்கு பொதுவாக இது ஓதினாலும் இந்த rabiyul awwal month எப்படிப்பட்ட மாதம், இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமா இருக்கனால இந்த நாட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா mowleed எல்லாம் ஓதுவாங்க, நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஆனா இதெல்லாம் சஹாபாக்கள் செய்தார்களா, நபி அவர்கள் வழிகாட்டினாங்களான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அப்ப இந்த மாதத்துல மட்டும் இல்ல, எந்த மாதம் எடுத்துக்கிட்டாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம செய்ய வேண்டியது என்னது, அதிக அதிகமாக ஸலவாத்து தான் ஓதணும். அதனால உங்களுக்கு நபியுடைய முஹப்பத் வேண்டும், அவர்களுடைய பரிந்துரை வேண்டும், இன்னும் வந்து எல்லா வித சிறப்புகளும் வேண்டும் அப்படின்னா நீங்க ஸலவாத்தை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. வேற எந்த ஒரு சிறப்பான தொழுகையோ இல்லை இபாதத்தோ நோன்போ இந்த நாட்கள்ல வைக்கணும்ட்டு அவசியம் கிடையாது. நேற்று யாரோ கேட்டிருந்தாங்க, நமக்கு அந்த மாதிரி நோம்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்கள்ல ஒன்றும் கடமை கிடையாது. நீங்க இந்த நாள்ல தொழுகை இல்லாத பெண்கள் கூட அதிகமாக சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மூணு விஷயம் பார்த்திருக்கோம். இன்னைக்கு odutkatha pudhan, அந்த ஒடுக்கத்து புதனுக்காக நீங்க எதையும் செய்யாதீங்க. ரெண்டாவது, இன்னைக்கு பிறை ஒன்று, பிறை ஒன்றுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, துவா ஓதுங்க. மூன்றாவது, இது ரபியுல் அவ்வல் மாதமாக இருக்கு. இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் எதுவுமே நமக்கு சொல்லி கொடுக்கப்படாதனால நம்ம சலவாத்தை தவிர வேற எதுவுமே வந்து சிறப்பாக செய்ய முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த சலவாத்து வேதனா ஓதலாம். அதுலயும் தொழுகையில ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தையாத்துல ஓதுற சலவாத்தை நீங்க ஓதிக்கலாம். அது ரொம்ப சிறப்பு. இல்லாட்டினாலும் சின்ன சலவாத்தை கூட நீங்க ஓதிக்கலாம். இந்த மூணு செஞ்சுக்கலாம். அது இல்லாம நிறைய பேர் வந்து காசு பிரச்சனையா இருக்குதே, எங்களுக்கு பண பிரச்சனை தீர்றதுக்காக வந்து ஏதாவது திக்ரு சொல்லுங்க, துவா சொல்லுங்கன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. உங்களுக்கு பண பிரச்சனை நிறைய இருந்தா அல்லாஹுடைய சிறப்பு இஸ்மான அல் வஹாபு ஓதுங்க. அல் வஹாபுவை தினமுமே என்ன பண்ணுங்க, எப்பயெல்லாம் முடியுமோ அவ்வளோ அதிகமா ஓதிக்கொள்ளுங்க. அல் வஹாபுனா அல்லாஹ் வந்து கொடை கொடுப்பவன் அர்த்தம். இதை நீங்க ஓத ஓத உங்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், செல்வத்தை அதிகமாக்குவான், பணத்தை அதிகமாக்குவான், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரக்கத்து ரிசுக்குன்னு சொல்லிட்டு அனைத்துமே அதிகமாக்கப்படும். ஓதிக்கோங்க. ஓதிட்டு உங்களுக்கு தேவையான அந்த செல்வத்திற்கான துவாவை நீங்க செய்து கொள்ளுங்க. இது நீங்க பாத்தீங்கன்னா வளமையாக எப்ப வேணா ஓதி வரலாம். நிறைய பேர் அந்த விஷயத்த கேட்கறனால, காசு விஷயத்தை பத்தி கேட்கறனால நம்ம இன்னைக்கு இதை சொல்லியிருக்கோம். இது இல்லாம பிறை ஒன்று அன்னைக்கு ஃபத்தஹ் சூரா ஓத சொல்லிலாம் வந்து சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சஹீஹான அறிவிப்புல எங்கேயுமே கொடுக்கப்படாது. இவங்களே வந்து ஃபத்தஹ்னா வெற்றி, அப்ப வெற்றியை வந்து ஆரம்பத்திலேயே ஓதணும்னா அந்த மாசம் ஃபுல்லா வெற்றியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் நமக்கு வழிகாட்டல. வழிகாட்டாத ஒரு நல்ல அமலை செய்துட்டு அந்த பலனை நம்ம எதிர்பார்த்தாலும் அந்த பலன் நமக்கு கிடைக்காது. அதனால நம்ம சொல்லி இருக்கக்கூடிய அமல்களை நம்ம செய்யலாம். அது இல்லாம எவ்வளவு அமல் முடிஞ்சாலும் நம்ம அதிகப்படியா செஞ்சுக்கலாமே தவிர அதுக்கு நாமளே ஒரு காரணத்தை கற்பிக்க கூடாது. இறுதியாக பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதம் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போதே நம்ம சலவாத்தோடு ஆரம்பிக்கணும். நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பத்து முறை, வெறும் பத்து முறை என்ன பண்ணலாம், சின்ன சலவாத்தை ஓதிக்கலாம். ஆனா நீங்க அதிக அதிகமாக இந்த மாசம் ஃபுல்லா சலவாத்தை ஓதுங்க. நான் இப்ப அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் அப்படிங்கக்கூடிய சலவாத்தை பத்து முறை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓதலாம். நீங்களும் ஓதிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க எந்த சலவாத்து வேணா ஓதலாம், எவ்வளவு தடவை வேணா ஓதலாம். இந்த மாசம் முழுவதுமே ஓதிவாங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின், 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 அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.